தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். என் போன்ற சில பெண் பிள்ளைகள் அரசியல் பற்றி பேச வேண்டும் என்ற நோக்கத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறார்கள். கட்சி, கொள்கை போன்ற வேறுபாடுகளை தாண்டி அந்த சகோதரிகளை நான் வரவேற்கிறேன், பாராட்டுகிறேன். சோசியல் மீடியாக்கள் நம் போன்றவர்கள் அரசியல் பற்றி பேசுவதற்கு ஒரு நல்ல களத்தை அமைத்து கொடுத்திருக்கிறது. நம் கண் முன்னாடி நடக்கக்கூடிய நல்லவை, கெட்டவைகள் போன்ற எல்லாவற்றை பற்றியும் பேசப்பட வேண்டும். இப்படியான களத்தை ஒரு சில பெண்கள் மட்டுமே துணிந்து தேர்வு செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை ஆண்களாகிய நீங்கள் வாழ்த்த வேண்டாம், வரவேற்க வேண்டாம். குறைந்தபட்சம் கத்தியை விட கூர்மையான ஆயுதம் கொண்டு தாக்காமல் இருந்தாலே போதும். கத்தியை விட கூர்மையான ஆயுதம் என்று நான் குறிப்பிடுவது பெண்களை தகாத வார்த்தைகளால் பேசுவது. கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்வதுதான் மாண்பு. தமிழர்களுக்கு மாண்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கின்ற ஒன்று. யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று நம் பாட்டன் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே கூறியிருக்கிறான். நாம் செய்யும் அரசியல் வேறு நாட்டுக்காகவோ வேறு மொழிக்காகவோ அல்ல, நம் மொழிக்காகவும் நம் மக்களுக்காகவும் மட்டுமே. கருத்துக்களை கருத்துக்களால் எதிர்கொள்வோம், பண்பாளராக திகழ்வோம். நன்றி.